Kya Re Settingah?
ஆ, என்ன படம் பண்ணல, வீட்டுக்கு வேற போகணும், லேட் ஆகுது.
ஏங்க வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறீங்க?
ஆ
வெயிட் பண்ணுங்க, இந்த படம் சூப்பரா இருக்குமாங்க.
ஆ யாரு அந்த தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு பெப்பரப்பான்னு வருமே அந்த சோத்தாவா?
என் ஃப்ரெண்டு ஸ்வேதா சொன்னான். அப்படியே முடிய வாரி சிங்காரிச்சு அள்ளி முடிச்சிட்டா மட்டும் ரொம்ப நல்லா தான் இருக்குமா?
ஆமா, பின்ன இல்லையா? அதுதான் நம்ம கலாச்சாரம். பொண்ணுன்னா அழகாக அள்ளி முடிச்சு அழகாக ஜடையெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு பவுடர் அடிச்சு இருக்கணும். இது தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு பெப்பரப்பான்னு வருது வண்டியில.
ஏங்க கலாச்சாரத்தை பத்தி நீங்க பேசாதீங்க, தேவையில்லாம கிரிஞ்சா இருக்காதீங்க.
ம் ம் கிரிஞ்சு கிரிஞ்சு என்ன எதுக்கத்தாலும் இதுக்கு ஒன்று சொல்கிறானுங்க, கிரிஞ்சு பிஞ்சுன்னு.
ஏங்க வள வள வளன்னு பேசிட்டே இருக்காதீங்க, படத்தை பாருங்க.
ம் இந்த போட்டான் போட்டான்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
ம் ம் கலாச்சாரம் பேசுறது கூட தான் தீங்கு விளைவிக்கும், அது இங்க யாருக்கு தெரியுது?
ம்
முறைக்காதீங்க, படத்தை பாருங்க.
ஆமாம், படம் பேர் என்ன?
படம் பேரு சூட்.
சூடு. என்னது இது சூடு கூடுன்னு வச்சுக்கிறானுங்க. ஐயா பேரே சரியில்லை. ஏதோ இந்த படத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டேன்.
பேரை வச்செல்லாம் டிசைட் பண்ணாதீங்க, படம் சூப்பரா இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. படத்தை பாருங்க.
ம் சரி, பார்ப்போம் பார்ப்போம்.
A few moments later.
என்ன படம் இது? ஆ, என்ன படம் இது?
ஏங்க நல்லா தானேங்க இருக்கு, சூப்பரா இருக்கேங்க.
என்னம்மா சொல்ற நீனு? என்ன படம் இது? கல்யாணம் வரைக்கும் வந்துட்டான், இப்போ வேற ஒருத்தனை லவ் பண்றேன்னு இது.
ஏங்க லவ் பண்ணா என்னங்க தப்பு? அந்த பையன் தான் அந்த பொண்ணை வேணான்ட்டான்ல, அதனால வேற பையனை லவ் பண்ணுச்சு.
ஆ, இப்போ வேணுன்றானே, அதுவும் ஆறு மாசத்துக்குள்ளார இன்னொரு பையனை போய் எப்படிம்மா எப்படி?
ஏன் முடியாதுன்றேன்?
ஆ
அவ கேட்கும் போது அவன் வேணான்னால, அதனால அவ போயிட்டா.
ஆ ஆ
இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. இவர் வேணும்னும் போது வரணுமா, இவர் வேணான்னும் போது போயிடணுமா? என்னங்க நியாயம் இது? படம் நல்லா தாங்க இருக்கு, சூப்பரா இருக்கு, பாருங்க.
ஆ ஏன் ஆ என்ன பார்க்கறது என்ன பார்க்கறது? சொந்த அத்தை பையன் ஒரே ஜாதியில லவ் பண்ணி இருக்குது, கல்யாணம் பண்றதை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணா எப்படி அது? எப்படி?
ஏன் அந்த பையனை கல்யாணம் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
இப்போ ஒன்னும் பாரு, அது அது கதையே நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல, எனக்கு படமே பிடிக்கல.
ஓஹோ, அந்த பையன் வேற ஜாதினால உங்களுக்கு பிடிக்கல.
அப்படி இல்லை, படமே நல்லா இல்லை. அந்த பொண்ணு வந்து பண்ணது தப்பு அது.
ஏங்க இன்னமும் ஏங்க பூமர் மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க? இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோங்க.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம். படம் நான் இது இன்ட்ரோல் விட்டோடனே கிளம்பிடுவேன்.
ஏங்க படத்தை பாருங்க, இன்னும் இன்டர்வலே வரலங்க. இன்டர்வல் வரப்போகுது, வெயிட் பண்ணுங்க.
ம்
இன்டர்வலுக்கு அப்புறம் படம் சூப்பரா இருக்கும்னாங்க.
ஆ
ஆமா இருங்க
ஓஹோ, இவனை அடித்து துரத்திடுவான்னு நினைக்கிறேன்.
பாருங்க.
ஆ, திருப்பி இவனை லவ் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ஐயோ படத்தை பாருங்க, பேசிட்டே இருக்காதீங்க.
Thirty minutes later.
சுடுறா, சுடு. ஏய் பொய் சொல்றாங்க, பிராங்க் இல்ல, பிராங்க் இல்ல, சுற்று சுற்று, உன் பொண்ணு தப்பான பொண்ணு, சுடுறா சுடுறா.
ஏங்க தேவையில்லாம அந்த பொண்ணை தப்பான பொண்ணுலாம் சொல்லாதீங்க, எனக்கு பயங்கர கோவம் வரும்.
டேய் இப்படி வக்காலத்து வாங்குறத பார்க்காத, சுடு சுடுறா. அச்சோ தானேப்பா, நீ வேணா பாரு, அவன் கடைசியா அவங்கள சுடதான் போறான். அதுதான் கதை. சூப்பரா இருக்கும், சுட்டாதான்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் ஒரு பொண்ணு புருஷனோட வாழ்ந்தா வெட்டுவன்னு சொல்கிற நீங்கள் வேணா போய் சாவுங்கடா.
எப்படி சூப்பர் டைலாக்ல வேற லெவல் டைலாக். அப்பயாவது சில ஜென்மத்துக்கெல்லாம் அறிவு வருதான்னு பாப்போம்.
ஏய், யாரை பார்த்து சாவு சொல்றான் அவன்? ஆ, நீ போய் சாவுடா. ஏய் டேய் மானம் கெட்டவனே, டேய் கொஞ்சமாவது சொர்ணம் இருக்குதாடா உனக்கு? இதெல்லாம் ஒரு படமா இது? ஆ, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏங்க இன்டர்வல் விட்டாங்க, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்னு நான் சொன்னல. எனக்கு பாப்கார்ன் வேணும், பாப்கார்ன் சாப்பிட்டுட்டே நான் அந்த படத்தை பார்க்கணும்.
ஆ, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏங்க ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
அதெல்லாம் முடியாதுப்பா, நான் வீட்டுக்கு போறேன்.
அப்ப நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், அவ்வளவுதான். உங்க கூட நான் வாழ மாட்டேன் இனிமேல். இந்த படத்தை நான் பார்த்து முடிச்சே ஆகணும்.
Thirty minutes later.
ஐயோ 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 ஐயோ, குழந்தைய பெத்துட்டாலே இன்னொன்னு ஒருத்தவனுக்கு.
ஏங்க அதனால என்னங்க இப்ப?
அதனால என்னவா, இவன் புருஷனா, இவன் குழந்தைக்கு அப்பனா? ஏய் என்ன கதை இது? இல்ல கேக்குறேன், என்ன கதை இது?
எல்லாம் நல்ல கதை தான், சூப்பரா இருக்கு, மூடிட்டு பாருங்க.
என்ன போய் சாவ சொன்னானே இன்ட்ரோல் பிளாக்ல, இப்ப சோறன கட்டவா மான கட்டவா இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறியாடா. ஆ, எனக்கு படம் பிடிக்கல, நீ போய் சாவுடா.
ஆனா எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க, வேற லெவல் படம்.
என்னது பிடிச்சிருக்கா? ஐயோ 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 வா,
ஏங்க இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க? என்ன டிஃபன் போடுறது உங்களுக்கு?
டிஃபன்லாம் போடாத, என் தலையில கல்லை தூக்கி போடு.
ஏங்க இப்படி பேசுறீங்க, என்ன ஆச்சு?
என்ன படம் அது? ஆ ஐயா, அது பார்த்ததுல இருந்து மண்டையெல்லாம் குடையுதுப்பா.
ஏங்க ஏதோ படத்துக்கு போகணுமா பாத்துமா சிரிச்சுமான்னு அதோட மறந்துடணும். இங்க வந்து திரும்ப அதையே பேசிட்டு இருக்கீங்க, பைத்தியமா புடிச்சிருக்கு உங்களுக்கு.
என்ன அந்த படத்தை பத்தி இப்படி சொல்லிட்ட? நாளைக்கு இதை பாக்குற நம்ம வீட்டு பொண்ணுங்கெல்லாம் இது மாதிரி செஞ்சா நல்லா இருக்குமா? ஆ, என்ன ஆகுறது நம்ம மான மரியாதை எல்லாம்?
ஏங்க மானம் மரியாதை இத பத்தி பேசிட்டே இருக்காதீங்க. நீங்க மட்டும் தான் பைத்தியம் மாதிரி இன்னும் அதையே பேசிட்டு இருக்கீங்க. ச்சே,
ஏய் பைத்தியம் மாதிரியா? இப்போ நான் உன்னை கேட்குறேன், நீ இது மாதிரி லவ் பண்ணி இருந்தீன்னா எங்க மாமா தன்மான சிங்கம் என்ன பண்ணியிருப்பாரு?
என்ன பண்ணிருப்பாரு? என் லவ் பிரிச்சுட்டு இந்த மாதிரி எதனா ஒரு பைத்தியத்துக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு.
என்னடி சொல்ற? என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இன்னுமா உங்களுக்கு புரியல?
புரியலையா கோவாய?
என்ன இவர் இதுக்கே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு? இன்னும் சொல்ல வேண்டிய மேட்டர்லாம் நிறைய இருக்கே. சரி மயக்கம் தெளியட்டும், அதுக்கப்புறம் சொல்லுவோம்.
Kya Re Settingah?